Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்லாருமே காலையில் SmackDown பார்த்துருப்பீங்க. நம்ம Roman Reigns பார்த்தீங்கன்னா சோலோ சிகாக்கு அகேன்ஸ்டாக Raw Netflix இல் ஒரு மேட்ச் விளையாடிருப்பார். அந்த மேட்ச்சில் ஒருவேளை ரோமன் ரெயின்ஸோ அல்லது சோலோ சிகாவோ வெற்றி பெற்றால் அவர்களாம் ட்ரைபிள் சீஃப், அவங்கள மனசார ஏற்றுக்கணும். அதன்படி நம்ம Roman Reigns பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃப் ஆகிட்டார். ராக்கே பார்த்தீங்கன்னா மாலையை போட்டு ஐயா நீங்கள் தான் ஐயா எங்கள் ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியிலையும் சொல்லவும் செஞ்சிட்டாரு. இது எல்லாமே நடந்த விஷயந்தான். இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட் SmackDown இல் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க ஜேக்கப் ஃபாட்டுடைய புதிய மாற்றம் மற்றும் சோலோ சிகாவை பார்த்தீங்கன்னா என்னை விட்டுருங்கய்யா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கை விட்டுட்டே போயிருப்பார். மற்றும் இதுக்கப்புறமா ஜேக்கப் ஃபாட்டு வச்சு பிளட் லைனில் பயங்கரமான ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜேக்கப் ஃபாட்டுவை பற்றி தான். Roman Reigns கூட சோலோ சிகாவோ டாமாட்டாங்காவோ அல்லது யார் மோதினாலும் அவங்கள எதிர்கொள்கிற அளவுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. பட் ஆனால் Roman Reigns முன்னாடி வந்து நின்றாலும் தூக்கி போட்டு மிதிக்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு தைரியம் இருந்ததுன்னா அது ஜேக்கப் ஃபாட்டு தான். ஈவன் Roman Reigns இது வரைக்கும் ஜேக்கப் ஃபாட்டு மேலே ஒரு சுண்டு விரல் கூட பட்டிருக்காது. ஆனால் ஜேக்கப் ஃபாட்டு ரோமன் ரெயின்ஸாக பல தடவை படாத இடத்துல படா படம் நடிச்சிருக்காரு. ஸோ நிறைய தடவை நான் பார்த்துருப்போமே, ரோமன் ரெயின்ஸே வாயை பிளந்து ஐயோ என்ன அடி அப்படிங்கிற மாதிரிலாம் ஷாக்கிங்காக கடந்தார். அதுக்கெல்லாம் காரணம் ஜேக்கப் ஃபாட்டு தான். எப்படி ரோமன் ரெயின்ஸுக்கு வலது கையாட்டு சோலோ சிகாவா இருந்தாரோ, சோலோ சிகாவுக்கு இடது கையாக நம்ம ஜேக்கப் ஃபாட்டு வந்தார். எப்படி ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு இம்ப்ரெசிவ் பக்கத்துலேயே இருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆளாக நம்ம சோலோ சிகாவா இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கிறாரு. சரி, இதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நம்ம பால் ஹேமன் வந்து ஒரு விஷயத்த சமீபத்தில் ஒரு SmackDown இல் சொல்லியிருப்பார். Roman Reigns and solo சிகாவா ஒன்றா இருக்கும்போது சோலோ சிகாவுக்கு Roman Reigns மேலே இருக்கிற அந்த ஊலாஃபாலா மாலை மேலே ஆசை. அது மட்டும் இல்லாமல் அவன் ஃப்யூச்சரில் தான் ட்ரைபிள் சீஃப்னு சொன்னோம். இது நாள் வரைக்கும் அவன் தான் ஃப்யூச்சர் ட்ரைபிள் சீஃப். அதாவது இப்போ Roman Reigns ட்ரைபிள் சீஃபாக இருக்கார். ஆனால் Roman Reigns இல்லாட்டா அவர் தான் ட்ரைபிள் சீஃப். இப்போவும் அவர் தாங்க ட்ரைபிள் சீஃப். ஏன்னா அது மகுடி சூட்டியாச்சுல இளவரசன் மாதிரி. அந்த மாதிரி தான் இப்போ ஜேக்கப் ஃபாட்டுவும் இருக்கிறாரு. ஸோ இப்போ ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா எங்கே சோலோ சிகாக்கு எதாவது பிரச்சனைனாலும் அவர் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருப்பார். எப்படி ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட இருக்கும்போது சோலோ சிகாவா பேசவே மாட்டார், மைக் எடுத்து பேசவே மாட்டார், சும்மா கையை கட்டிட்டு கும்பிட்டுட்டு இருக்கணும். அந்த கேரக்டர் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் ஆனால் ஜேக்கப் ஃபாட்டு கிட்ட அந்த மாலை போனதுக்கப்புறமா, சாரி சோலோ சிகாவா கிட்ட மாலை போனதுக்கப்புறமா எப்பா இந்த மனுஷன் இப்படிலாம் ஹீல் டர்ன் பண்ணுவாரா அப்படின்னு எதிர்பார்க்காத அளவுக்கு பண்ணார். ஈவன் நம்ம சோலோ சிகாவா ஜேக்கப் ஃபாட்டுவை வளர விடலை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவனை கட்டுப்படுத்தி வச்சுருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும், கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறேன். நான் அதுக்கு முன்னாடியே சொன்னது தான், டாமா டாங்கா கிட்ட சோலோ சிகாவா என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த ஊலாஃபால மாலை என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் ட்ரைபல் சீஃபு, ஒருவேளை Roman Reigns வந்து இந்த ஊலாஃபால மாலையை வாங்கிட்டான் அவன்கிட்ட போயிருச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே நான் முதற்கொண்டு நம்ம Roman Reigns தான் எக்னாலேஜ் பண்ணணும், அவன் தான் ட்ரைபல் சீஃப், அவனுக்கு கீழே தான் நம்ம செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சோலோ சிகாவை பார்த்தீங்கன்னா டாமா டாங்கிட்ட சொல்லியிருப்பார். இது முன்னாடி நடந்த கதை. இப்போ எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் சோலோ சிகா வரும்போது எதுவுமே பேசலை, ட்ரைபிள் சீஃப் மாதிரி தான் வந்தார். ஆனால் ஊலாஃபால மாலை மட்டும் இல்லை, ஒன்றுமே பேசாமல் மைக்கை கீழே போட்டுட்டு கோட்டை கலத்திட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஈவன் பிளட் லைன் இருக்கிறவங்க கூட அதை எதுவுமே சொல்லலை, தடுக்க கெடுக்க எதுவுமே செய்யலை. இப்போது நம்ம சோலோ சிகாவா சொன்னதை நிறைவேற்றுறாரு. அவர் என்ன சொன்னார்? இந்த மாலை என்கிட்ட இல்லைன்னா நான் ட்ரைபிள் சீஃப் கிடையாது, என்கிட்ட எதுவுமே கிடையாதுன்னு. இப்போ அவர்கிட்ட இல்லை, அவர் ட்ரைபிள் சீஃப் கிடையாது, அதனால் இதை குயிட் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போது jacob fatu இதுக்காக தான் காத்துட்டு இருந்திருக்காரு போல இருக்குது. எப்பண்டா நீ சோலோ போவ, எப்பண்டா உன் இடத்த நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்துருக்காரு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, ரோமன் நீ எப்பண்டா போவ, உன் இடத்த நான் எப்போ எடுத்துக்குவேன் அப்படின்னு சோலோ சிகாவா காத்துருக்குனாரோ, சோலோ எப்போ போவான், சோலோ இடத்துல நம்ம எப்போ வரலாம்னு சொல்லிட்டு jacob fatu காத்துட்டு இருந்திருக்காரு. ஏன்னா ஆக்சுவலி சோலோ கூட இருக்கும்போது jacob ஃபாட்டுவை சோலோ சிகாவை அந்த அளவுக்கு மதிக்க மாட்டார். ஈவன் நிறைய விஷயத்தில் பனிஷும் பண்ணியிருக்காரு மறைமுகமாக. jacob ஃபாட்டுவை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஜிம்மி ஊசோ பாலியவன்லாம் அவனை அவன் கூட வச்சுக்காத, அவன் உன்னோட மோசமானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுக்கப்புறமா உண்மையிலேயே jacob fatu தான் ஒரு கதாநாயகனாக ஸ்மாக்டவுனுக்கு இருக்க போகிறாரு. அதுலேயும் நீங்கள் ஒரு ஸ்மாக்டவுனில் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, செம்ம கடுப்பாகி சோலோ சிகாவை முறைச்சிருப்பார். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை கஷ்டப்பட்டு வின் பண்ணது jacob fatu. ஆனால் உன் டைட்டில் தூக்கி டாங்கா லோலா கிட்ட கொடுத்துடு, நீ சாம்பியன் கிடையாது, அவன் தான் சாம்பியன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போவே கொஞ்சம் டென்ஷனாக இருப்பார். பட் இருந்தாலும் சோலோ சிகாவா சொல்லிட்டான் அவன் தான் ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிறதுனால டைட்டில் தூக்கி கொடுத்துருப்பாரு. அந்த முறை இன்னும் நிறைய பேர் பார்த்தாலே தெரியும், அந்தளவுக்கு ஒரு கொடூரமான முறைப்பில் பார்த்துருப்பாரு. இப்போது இதை வச்சு தாங்க கொண்டு போக போகிறாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் இருக்கிற jacob fatu இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாரு. சோலோ சிகாவுக்கு கீழே I love you ட்ரோய்டு சோலோ சிகாவா, சோலோ சிகாவா தான் எல்லாம் அப்படின்னு சொன்னவர் இப்போ தனித்துவமாக நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சோலோ சிகாவை விட்டு இப்போ jacob fatu தனியாகிட்டார். ஒன்றும் இல்லைங்க, ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்டாக எப்படி இவர் போனார் அதே மாதிரி இவர் ஆகிட்டார். இனி வரும் காலங்களில் jacob fatu maybe அந்த ட்ரைபல் சீஃப் மாலைக்காக Roman Reigns அகேன்ஸ்டாக கூட போகலாம், அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இப்போ நம்ம இங்கே மெயின் ஷோக்கு வருவோம். சோலோ சிகாவை போனதுக்கப்புறமா இது நாள் வரைக்கும் மைக் எடுத்து பேசாத jacob fatu பேச ஆரம்பிச்சிட்டாரு. I love you tribal chief Solo Sikoa, I love you சோலோலாம் இல்லை, இதுக்கப்புறம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்க, இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலி பிளட் லைனில் இன்னும் நிறைய ரெஸ்லர்ஸ் வர போகிறாங்க.
Jacob Fatu தனக்கான பிளட் லைனை உருவாக்க போகிறாரு. ஹிக்லியோலேருந்து நம்ம சில்லா ஃபேட்டு வரைக்கும் நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து பிளட் லைனில் ஜாயின் பண்ணதுக்காக இதுக்கப்புறமா காத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், சில்லா ஃபேட்டுலேருந்து ஹிக்கிலி இவங்கெல்லாம் டபிள்யூல கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாங்க, இன்னும் வரலன்னு. அவங்கெல்லாம் இதுக்கப்புறமா ஜேக்கப் ஃபாட்டு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் தான் இதுக்கப்புறமா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜேக்கப் ஃபாட்டு சொல்லிட்டாரு. ஜேக்கப் ஃபாட்டு தான் இதுக்கப்புறமா மெயினான ஆளாக இருக்க போகிறாரு. எப்படி ரோமன் ரெயின்ஸை விட்டு வந்ததுக்கப்புறமா சோலோ சிகோவா தன்னை தனித்துவமாக காட்டுறதுக்காக தனக்குன்னு டீம் உருவாக்கி சிங்கிள்ஸ் மேட்ச்லலாம் சண்டை போட ஆரம்பித்தாரோ, அந்த மாதிரி ஜேக்கப் ஃபாட்டும் இதுக்கப்புறமா டேக் டீமாக கையை கும்பிட்டுலாம் இருக்க மாட்டார், சிங்கிள் கெரியருக்கு மூவ் ஆக போகிறாரு. இதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதாவது ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிகோவா போகும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். நீங்கள் எல்லாருமே இதற்காக தானே எதிர்பார்த்துருப்பீங்க, அதாவது சோலோ சிகோவா இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, ஆனால் நானும் அதை தான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ சோலோ சிகோவா போகணும், அந்த இடத்த நம்ம தக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஜேக்கப் ஃபாட்டு இருக்கிற மாதிரி இந்த ஸ்டோரியில் காட்டுறாங்க. அண்ட் காய்ஸ், சோலோ சிகாவா எப்படி Randy Orton கெவின் ஓவன்ஸ் கூட ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டோரி லைன் போய் பவர் ஆனாரோ, அதே மாதிரி இப்போ இவருக்கும் ஒரு பவரான ரெஸ்லரை வீழ்த்தணும். அதுக்காக ஜேக்கப் ஃபாட்டுக்கு அகேன்ஸ்டாக பிரான் ஸ்டோமனை இறக்கியிருக்கிறாங்க. பிரான் ஸ்டோமன் சாதாரண ஆள் கிடையாது, அவரும் ஒரு மான்ஸ்டர் தான். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டு கூட சண்டை போடுறதுக்கோ அல்லது சாதாரண ரெஸ்லர்ஸ் கூட சண்டை போடுறதுக்கோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் ஒரு மான்ஸ்டர் மாதிரி இருக்கிற பிரான் ஸ்டோமனையே வீழ்த்தணும்னா அது கொஞ்சம் பெரிய விஷயம், அது ஒரு பெரிய பேரும் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ அவருக்கான முதல் ஆப்பனண்டையே பிரான் ஸ்டோமனை இறக்கியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து அஃபிஷியலி இப்போ சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சோலோ சிகாவா இருக்கிற வரைக்கும் மெயின் ஈவெண்ட்டராகவோ அல்லது பேப்பரில் சண்டை போடுறதுக்கோ வாய்ப்பு எதுவுமே கிடைக்காம தத்தளிச்சுட்டு கிடந்தவர் தான் ஜேக்கப் ஃபாட்டு. இப்போ சோலோ சிகாவா போனதுக்கப்புறமா சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் பிரான் ஸ்டோமனுக்கு அகேன்ஸ்டாக ஒரு பேப்பரி மாதிரி இருக்கிற இல்லை ஈவெண்ட்டில் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடுறாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் ஜேக்கப் ஃபாட்டு வெற்றி பெறுவார், தன்னுடைய தனித்துவத்தை நீட்டிப்பார். காய்ஸ், ஓப்பனாக சொல்லணும்னா இதுக்கப்புறம் தான் கதையே ஆரம்பிக்க போகுது. ஜேக்கப் ஃபாட்டு வீக்லி வீக்லி பல சம்பவங்களை பண்ண போகிறாரு. இதுக்கப்புறமா சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, சோலோ சிகாவா என்ன ஆவாருன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பற்றி எதுவுமே நமக்கு தெரியலை. பட் ஆனால் மேபி எனக்கு தெரிஞ்சு ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிகாக்கு அகேன்ஸ்டாக மாறும்போது ரோமன் ரெயின்ஸை தேடி கூட நம்ம சோலோ சிகாவை போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ரோமன் ரோமன் தானே, ட்ரைபிள் சீஃப் ஆகிட்டீங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஏன் ஜிம்மி ஊசோ ஜே ஊசோலாம் எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிறாங்க ரோமனுக்கு, அவங்களையே மன்னிக்கும் போது ஏன் ஃப்யூச்சர் ட்ரைபல் சீஃபாக நான் பண்ணியிருக்கிற நம்ம சோலோஸுக்கு Roman Reigns மன்னிக்க மாட்டார். ஸோ wrestlemania வில் நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு மேபி jacob fatu கூட கூட மேட்ச் இருக்கலாம். சரி, என்னத்தை தான் கொண்டு போகிறாங்க, எப்படி தான் அதை முடிக்கிறானுங்க அப்படிங்கிறத சிறிது நாட்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கேட்டிருப்பேன். மறக்காமல் செக் பண்ணி உங்களுக்கு ஏதாவது கமெண்டில் கேள்விகள் இருந்தால் கேளுங்க. இதுக்கான ஆன்சரை நாளைக்கு சண்டேயில் அதில் வீடியோவை நம்ம wrestling king OG சேனலில் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து நல்லதோ ரெஸ்லிங் செய்யல நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.